குலதெய்வங்கள் என்றால் என்ன, அவர்களின் பெருமை என்ன, குலதெய்வம் விஞ்ஞானத்தோடு எப்படி ஒத்துப்போகின்றது என்று பார்ப்போம். குலத்தினை காக்கும் குலதெய்வமே குலதெய்வமாகும். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வமாகும். குலதெய்வமே நமக்கு அருளும் அருளினை தரும். மேலும் மற்ற தெய்வ வழிபாடுகளின் பலன்களையும் பெற்றுத்தரும். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாக காணப்படும். சிறு தெய்வம் என்று அலட்சியப்படுத்தக்கூடாது. அதன் சக்தியை அளவிட முடியாது. யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுதான் உயிரை எடுக்க முடியும் என்பர். குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட அவர்களின் நினைவலைகளே ஆகும். அந்த நினைவலைகள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்கள் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகின்றன. குலதெய்வங்கள் வினைகளை நீக்க வல்லவை. இன்று நம் வாழ் வாழ்க்கை போக்கு அதிகபட்சம் இரு பாட்டன் பாட்டிக்கு மேற் தெரியாதல்ல அல்லது நம் முன்னோர்கள், அதாவது நம் தந்தை வழி பாட்டன் பாட்டிமார்கள் வணங்கி வந்த தெய்வம் தான் நமது குலதெய்வமாகும். இந்த தந்தை வழி பாட்டன்மார் வரிசையில் மிகப்பெரிய ஒழுங்கு ஒன்று இருப்பதை கூர்ந்து கவனித்தால் உணரலாம். அது ஒரு வழிபாதை. இது ஒரு முக்கியமான ஒழுங்கு சார்ந்த விஷயமாகும். இதன்படி பார்த்தால் குலதெய்வ இருப்பிடத்தில் சென்று நாம் நிற்கும் போது நம் பரம்பரை வரிசையில் போய் நிற்கிறோம். இந்த வழி வழி போகின்றோம். நாம் அங்கே போய் சக்தியை வணங்கும் போது நம் முன்னோர்கள் நமக்கு அருள் புரிவார்கள். இது எத்தனை தூர பார்வையோடு வடிவமைக்கப்பட்ட ஒரு விஷயம். விஞ்ஞான முறையில் யோசித்தால் ஒரு குழந்தை ஆணா பெண்ணா என்பதை முடிவு செய்வது ஆணே. ஒவ்வொரு குழந்தைக்கும் இருபத்தி மூன்று குரோமோசோம்கள் உள்ளன. எனவே ஆண் குழந்தையை உருவாக்கும் ஒவ்வொருவரிடம் விதைக்கப்பட்டு தொடர்ந்து காப்பாற்ற வருகின்றது இந்த தலைமுறைகள். பெண்கள் மட்டும் இரண்டு குலதெய்வங்களை வணங்குவார்கள். புகுந்த வீட்டில் ஒரு தெய்வம், பிறந்த வீட்டில் ஒரு தெய்வம். திருமணத்திற்கு முன் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்குபவர்கள் திருமணம் முடிந்தவுடன் கணவனின் வீட்டில் உள்ள குலதெய்வத்தை வணங்க ஆரம்பிக்கிறார்கள். பெண்கள் திருமணமாகிவிட்டால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்குவது கிடையாது. அப்படி இல்லாமல் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வழிபடுவது அவர்களை புகுந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ வழிவகுக்கும். இதுவரை யாரும் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்யாமல் இருந்தால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு திருவிழா காலங்களில் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஒருவரது குலம் ஆல மரம் போல் தழைத்து அருகு போல் வேரூன்ற வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் தருமா என்பது சந்தேகம்தான். எனவே உங்கள் குலதெய்வத்தின் கோவிலுக்கு அடிக்கடி குறைந்தது வருடம் ஒரு முறையாவது செல்லுங்கள். ஒவ்வொருவரின் கண்கண்ட முதல் குலதெய்வம் பெற்ற தாயும் தந்தையும் தான். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. எனவே நமது முதல் குலதெய்வமான பெற்றோர்களை போற்றுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.